பல அகிதோப்பல்கள் வருவார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள். அவர்கள் வருகிற போது நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், போகிற போது விட்டுறணும். தயங்கி நிக்காதீங்க, கலங்கி நிக்காதீங்க. என்ன பயம், ஏது செய்வேன்? உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு ஒருத்தர் மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். உன்மேல் கண் வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அந்த ஆலோசனை தான் கடைசி வரைக்கும் ஆலோசனை. அந்த ஆலோசனை தான் முடிவு பரியந்தம் ஆலோசனை. இந்த ஆலோ மனுஷ ஆலோசனை தேவை, தேவை இல்லைன்னு சொல்லல. அது ஒரு நாள் உனக்கு விரோதமா எழும்பும் போது கலங்கி நிக்காதீங்க, தேங்கி நிக்காதீங்க. வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாம் போச்சு, அவ்வளவுதான், ஆவு இல்லவே இல்லை. அவன் போனானா அகிதோப்பலை விட ஆலோசனை கொடுக்கிற தேவன் ஒருத்தர் எனக்கு நிக்கிறார். அவர் அனுப்பின ஆள் அகிதோப்பலுக்கு பதிலா வேற ஆள் அனுப்பி விடுவார். வேற ஒருத்தர் வருவான், இவனுக்கு அப்பனை அனுப்பி விடுவாரு. இவனை விட பெரிய ஆள் ஒருத்தர் அனுப்பி விடுவாரு. நீ மட்டும் சோர்ந்து போகவே போகாத, எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்படவே பயப்படாதீங்க. தைரியமா சொல்லுங்க, அகிதோப்பல் போனா போகட்டும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அகிதோப்பேல் செத்து போவான், கர்த்தர் ஜீவனோடு கூட இருப்பார். அல்லேலூயா. இது மனுஷனுடைய ஆலோசனை. ரெண்டாவது ஒரு ஆலோசனை இருக்குது, இது கொஞ்சம் டேஞ்சர். இது என்ன ஆலோசனை வாசிங்க. இதே தாவீதுக்கு தான் ரெண்டாவதும். யார் கொடுக்குற ஆலோசனை பாருங்க, வாசிங்க. ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசி. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி
இஸ்ரவேலுக்கு விரோதமாய் இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவ விட்டான்.
தொகையிடுகிறதற்கு தாவீதை இருதயத்தை ஏவினான். இதுதான் ரெண்டாவது ஆலோசனை. யார் கொடுக்குற ஆலோசனை? சாத்தான் கொடுக்குற ஆலோசனை. இதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மனுஷ ஆலோசனையை கேட்கிறோம், அதை யூஸ் பண்றோம், எல்லாம் செய்யறோம். இது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாத ஆலோசனை. பல நேரத்துல பிராக்டிக்கலா பிசாசு பேசுவான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, என்ன பேசுவான்? பிராக்டிக்கலா பிசாசு பேசுவான். இந்த பிராக்டிக்கலா பேசுறதுக்கும் கர்த்தர் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்ப தாவீது ஜனங்களை கணக்கு பார்த்தது, தொகை பார்த்தது உலக பிரகாரமாக தப்பா சரியா? உலக பிரகாரமாக சரி. ஒரு நாடு என்ன செய்யும்? பாப்புலேஷன் கணக்கை பார்க்கும், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதுக்கு பல வாரியான கணக்கெடுப்பு இருக்குது. நமக்கு அந்த வாரியான கணக்கெடுப்பே கிடையாது, நமக்கு ஒரே வாரியான கணக்கெடுப்பு தான். சரியா? அப்ப பல வாரியான கணக்கெடுப்பெல்லாம் நடத்துவாங்க. நடத்தி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, படிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, படிக்காதவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, ஏழை எவ்வளவு இருக்காங்க, பணக்காரர் எவ்வளவு இருக்காங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க. இது வந்து உலக பிரகாரமாக. அப்ப எல்லாரும் பார்க்கிற மாதிரி தான் யாரும் பார்த்தது, தாவீது பார்க்கிறாரு. ஏன் இதை பிசாசு வந்து சொன்னா, இப்படி தாவீதை கணக்கு பார்க்க சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் எதை முடியாதுன்னு சொன்னாரோ அதை தாவீதை வச்சு செய்யறான். வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசிங்க.
வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று.
அவனை வெளியே அழைத்து எண்ணு என்று சொல்லி,
பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
அப்ப இஸ்ரவேல் சந்ததி எப்படி இருக்கும்? எண்ண முடியாத நட்சத்திரத்தை போல இருக்கும். உன்னால என்ன முடியுமா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார் ஆபிரகாமை பார்த்து. உன்னால் என்ன கூடுமானால் அதை எண்ணு. இன்னும் கூட வாசிங்க, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து,
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் மரங்களைப் போலவும் பெருகவே பெருகப் பண்ணுவேன்.
ம் பெருகவே பெருக பண்ணுவேன். அப்பனா உன் சந்ததி எப்படி இருக்கும்? எண்ணவே முடியாதுப்பா. எண்ணவே முடியாதுன்னு சொன்ன ஒரு சந்ததிய யாரை வச்சு என்ன வைக்கிறான் பிசாசு? தாவீதை வச்சு என்ன வைக்கிறான். எங்க வந்து லாக் வைக்கிறான் பாருங்க. கர்த்தர் உனக்கு ஸ்பிரிச்சுவலி ஒன்னு சொல்லியிருப்பாரு, அதை வேர்ல்ட்லி கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுவான் பிசாசு. உலக பிரகாரமா சரிதானுங்க, உலக பிரகாரமா கணக்கெடுப்பது சரிதானே? ஆமாப்பா, உலக பிரகாரமாய் சரி. ஆனால் தேவன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நீ பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். No more question. அதுக்கு என்ன வேணா காரணம் சொல்லிட்டோம். உலகம் உன்னை பைத்தியம் கூட சொல்லிட்டோம். இது பைத்தியக்கார ராஜாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாதான். பன்னெண்டு கோத்திரம்னு சொல்றான். பன்னெண்டு கோத்திரம், எவ்வளவு பேர் பன்னெண்டு கோத்திரத்துல இருக்கிறாங்க ஏதாவது தெரியுமா? எனக்கு அது தெரியாதுங்க. ஏன் ராஜா நீங்க என்னலையா? இல்ல, எங்க கர்த்தர் என்ன முடியாது. அவரு ஆபிரகாமுக்கு சொன்னாரு, சொல்லி ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு ராஜா, நீங்க என்னங்க? பிசாசு ஏவுவான், யாரையாவது விட்டு ஆலோசனை கொடுப்பான். சில காரியத்தை கர்த்தர் உங்ககிட்ட செய்ய வேணாம்னு சொல்லியிருப்பாரு, நீங்க செய்யக்கூடாது, அவ்வளவுதான். எல்லாரும் செய்யற, அவன் செய்வான், நீ செய்யக்கூடாது, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. ஏன்னா எல்லாரும் செய்யறது கரெக்ட், அவங்க செய்யறது கரெக்ட், அது அவங்க இஷ்டம். உன்னை கர்த்தர் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரா? செய்யக்கூடாது. பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? ஆமா, சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது சொன்னாரு? அதை சாப்பிட்டோம்னா நம்ம செத்துருவோமா? இல்லை இல்லை, நீ சாகவே மாட்டேன் பிசாசு சொல்லுவான். அதெல்லாம் நீ சாக மாட்டேன், தைரியமா சாப்பிடு. நான் சாவறனோ இல்லையோ அது எனக்கு முக்கியம் இல்லை, என்னை சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நான் சாப்பிட மாட்டேன், அவ்வளவுதான். ஏன் ஏன் சாப்பிட பயப்படுற? நீ தான் சாக மாட்டியா? ஐயோ நான் செத்தாலும் பரவாயில்லையா, சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படி சொல்ற? இங்க பிரச்சனை சாவறதா சாவறது இல்லையாங்கிறது இல்ல, அவர் சொல்றதை செய்யறதா மீறதாங்கிறது தான். இதுதான் நமக்கு இருக்கணும். பல நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை சொல்லி இருக்கும் பொழுது அந்த காரியத்தை அப்படியே கேளுங்க, அப்படியே கீழ்ப்படிங்க. ஒருவேளை கர்த்தர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, அதுக்கு ஒரு நியாயம் கற்பிப்பாரு, அதுக்கு உலக பிரகாரமா ஒரு சட்டத்தை சொல்லுவாரு, தப்பு இல்ல பாரு. ஆமா, தப்பு இல்ல, என்ன கர்த்தர் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காரு, நான் செய்ய மாட்டேன், அவ்வளவுதான். உங்களுக்கு புரியுதா? ஏன்னா பாபிலோன்ல இருக்கிறதெல்லாம் சாப்பிடுறது என்ன தப்பு? எல்லாருமே சாப்பிடுறாங்க, எல்லாம் சாப்பிடுவான், நான் சாப்பிட மாட்டேன். ஏன்? அந்த ராஜாவுடைய போஜன பந்தியில கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஏங்க அதெல்லாம் நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க. நீங்க பாருங்க எத்தனை பேர் சாப்பிடுறாங்க, எல்லாரும் சாப்பிடுறாங்க, நீங்க மட்டும் ஏன் சாப்பிட மாட்டீங்க? எல்லாம் சாப்பிடுவான், அது அவன் இஷ்டம், நான் சாப்பிட மாட்டேன். ஏன்? எனக்கு கர்த்தர் சாப்பிட வேணாம்னு உணர்த்துறாரு, நான் சாப்பிட மாட்டேன். இதுதான் பிசாசின் ஆலோசனையை மேற்கொள்வதற்கு ஒரே வழி. பல நேரங்களில் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களை பிசாசு அப்படியே ஏவி விடுவான், ஆளை வச்சு விட்டுருவான். அவன் சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கும், அவன் சொல்றதுல எதுவுமே தப்பு இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனா உள்ள வஞ்சகன், உள்ள கர்த்தருக்கு விரோதமா உங்களை ஒரு காரியம் செய்ய வச்சிருப்பான், உங்களுக்கே தெரியாது. ஆனா உங்களுக்கு ஒரு உணர்த்துதல் இருக்கும், ஆண்டவர் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, ஆண்டவர் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னாரா சொன்னதான், அவ்வளவுதான், விட்டுருங்க, முடிஞ்சிருச்சு என் கதை. ஏங்க நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க? இந்த வைராக்கியம், கர்த்தர் மேல உள்ள வைராக்கியம் தான் பிசாசை மேற்கொள்வதற்கான வழி. நீங்க உட்கார்ந்து பிசாசு கிட்ட லாஜிக் பேசுனீங்க, உங்களை ஜெயிச்சிருவான். நம்மால பிசாசு கிட்ட உட்காந்து லாஜிக் பேசுவாங்க.
அவங்ககிட்ட உட்காந்து என்ன செஞ்சிருவாங்க, கான்வர்சேஷன் நடத்திட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய ஊழியக்காரர் சொல்லி கொடுத்தாரு, பிசாசு கிட்ட கான்வர்சேஷன் பண்ணவே கூடாது. பிசாசு கிட்ட என்ன செய்யக்கூடாது, உட்காந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. அவர் சொல்வார், அவர் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்றவர், அவர் சொல்வாரு, ரெண்டே ரெண்டு காரியம் வேணா பிசாசு கிட்ட கேட்கலாம். நீ யாருன்னு கேட்கலாம், ஏன் பிடிச்சிருக்கேன்னு கேட்கலாம். இதை தவிர்த்து வேற எதுவும் அவங்ககிட்ட பேசக்கூடாது. ஏன்னா இந்த ரெண்டு கேள்வி இயேசுநாதர் கேட்டிருக்கிறார். இதை தவிர வேற எதுவும் பிசாசு கிட்ட பேசாத அப்படி மாதிரி. நான் கேட்பேன், ஏன்னா அப்படி சொல்றீங்கன்னு. உன்னை விட என்னை விட அவன் நல்லா பேசுவான். கொஞ்ச நேரம் நீ பேசினே இருந்தீங்கன்னா உன் வாயாலேயே என்ன பண்ணிடுவான், உன் வாயின் வார்த்தையினாலேயே அவன் பிடிச்சிருவான். அதுக்கப்புறம் அவன் போகவே மாட்டான். ஏன்னா சொன்னது நீ ஆயிடும். இயேசு கிறிஸ்து பசியா இருக்கிறார். இயேசுவுக்கு கல்லுகளை அப்பமாக்கி புசிக்கிற வல்லமையும் இருக்கு. ஆனா அவர் ஏன் அதை செய்யல தெரியுமா? சொன்னது யாரு? பிசாசு. அவன் சொல்லிட்டான் கல்லுகளை அப்பமாக்கி புசியும். அதை செஞ்சிட்டாருன்னா அவர் யார் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதா அர்த்தம்? பிசாசு வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா அர்த்தம். பல நேரங்களிலே பிசாசு இப்படித்தான் உங்களை சோதிப்பான், உங்களை இப்படித்தான் ஏவுவான், இப்படித்தான் ஆலோசனை கொடுப்பான். அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? bible உக்கு விரோதமா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனா அது என்னவோ bible ல இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதான் பிசாசுடைய தந்திரம். பிசாசுடைய ஆலோசனைகளுக்கு எப்பொழுதும் உடன்படாதிருங்கள். உங்களை இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பிசாசு ஏவும், அதை செய் இதை செய்யு சொல்லும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி காரியங்கள் வரும்போது இதுல தாவீது ஏமாந்துட்டார். பிசாசு ஏவனவர் என்ன பண்ணிட்டாரு? ஏமாந்துட்டாரு. ஏமாந்த உடனே அவருடைய வாழ்க்கையிலேயே இருக்கிற பிளாக் மார்க்ல அது ஒரு பிளாக் மார்க்கா மாறிடுச்சு. பல ஆயிரம் பேர் அதனால செத்து போனார்கள். அதுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நடக்கும். பிசாசு சில நேரத்தில் ஆலோசனை கொடுப்பான். அந்த ஆலோசனைக்கு ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? கீழ்ப்படியக்கூடாது. என் நண்பர் ஒருத்தர் பெரிய கடை வாடகைக்கு விட போனாரு. வாடகைக்கு விடும்போது அவருக்கு ஒரு வைராக்கியம். காரணம், அந்த கடையை வந்து கர்த்தர் கொடுத்தது அவருக்கு. அந்த கடையை வாடகைக்கு விட்டா அந்த கடையில எந்த விதமான விக்கிரக வழிபாடும் நடக்கக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு வைராக்கியம். ஆனா வர்றதெல்லாம் யார் வர்றா? விக்கிரக வழிபாடு, யாகம் நடத்துறவங்க, இந்த மாதிரி தான் வர்றாங்க. அப்போ ஒரு சிலர் ஆலோசனை கொடுக்குறாங்க, அவங்க நடத்தி போட்டோம். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? மேலே இவர் ஆபீஸ் இருக்கு, கீழே அவன் வந்துட்டானா கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கு விரோதமா செயல்படுறதுக்கான வழி. ஆனா கர்த்தர் அவருக்கு வைராக்கியத்தை கொடுத்தார். அவர் சொன்னாரு, என்னுடைய இடம் காலியா இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய இடம் ஆட்கள் வராம பூட்டி கிடந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாளும் விக்கிரகத்துக்கு நான் உள்ளே இடம் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. இப்படிதான் பிசாசு ஆலோசனை கொடுப்பான். நீங்க செய்ய வேணாங்க, அவங்க செஞ்சுட்டு போவாங்க. நீங்க சும்மா கண்ணை மூடிட்டு ஓரமா நின்றுட்டீங்கன்னா போதும், அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. சொல்லணும், முடியாது, இது என்னுடையது. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஆளே கிடைக்காது. பரவாயில்ல, கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அது சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அதுக்கேற்ற ஆட்களை கர்த்தர் கொண்டு வருவார், அதுக்கேற்ற மாதிரி கர்த்தர் செய்வார். பல நேரங்களில் பிசாசு ஏவுகிற ஏவனி என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கும். கடைசியாய் ஒரு ஆலோசனை இருக்கு, அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். வாசிங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க. அவர் நாமம் அதிசயமானவர் இல்ல. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்க அந்த அந்த நாமத்தை எல்லாத்தையும் பாருங்க, இது மட்டும் தனியா இருக்கும். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பட்ட பேர் இருக்கும். வல்லமை உள்ள தேவன், அப்புறம் நித்திய பிதா, அடுத்து சமாதான பிரபு. ஆனா அதுக்கு முன்னாடி மட்டும் என்ன இருக்குது? அதிசயமானவர் அல்ல. அது எப்படி இருக்கு இங்கிலீஷ்ல கேட்டீங்கன்னா வண்டர்ஃபுல் கவுன்சிலர். அதோட அர்த்தம் என்னன்னா அதிசயமான ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தர் அல்ல அவரு. அவர் எப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தர்? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். இப்ப சொல்லி பாருங்க, அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. பின்னாடி உள்ளதெல்லாம் தேவனுக்கு பேரு. பிரபு, பிதா, தேவன், இப்படி இருக்கும். அதனாலதான் அதுக்கு உள்ளது ஆலோசனை கர்த்தர். எப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தர்? அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். இப்ப நமக்கு அகிதோப்பேல் ஆலோசனை உண்டு, சில மனுஷங்கள் ஆலோசனை உண்டு. எதிரோ வந்து ஆலோசனை கொடுக்கிறார். யாருக்கு? மோசேக்கு எதிரோ வந்து ஆலோசனை கொடுக்கிறாரு. இப்படி மனுஷனுடைய ஆலோசனைகள் நிறைய இருக்குது. ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை இந்த மனுஷ ஆலோசனை எல்லாத்த விட அதிசயமானது. அதனாலதான் அவருக்கு பேர் என்னது? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். இந்த அதிசயமான ஆலோசனை என்ன தெரியுமா? மனுஷன் கொடுக்கிற ஆலோசனை மாதிரி இருக்காது, பிசாசு கொடுக்கிற ஆலோசனை மாதிரியும் இருக்காது. இது வண்டர்ஃபுல்லா இருக்கும், அதிசயமா இருக்கும். ராஜா தாவீது போய் கேட்பான், இந்த ராஜா மேல படையெடுத்து போலாமா? எப்படி போட்டோம்? எல்லா ராஜாவும் எப்படி போவான் தெரியுமா? நேரா போவான், கோட்டையை முற்றுகையிடுவான், அப்புறம் வந்துட்டு அதை சுத்தி கொத்தளம் இடுவாங்க, கடைசியா போருக்கு போவாங்க. ஆண்டவர் சொல்வாரு, அப்படிலாம் வேணாம், நீ என்ன செய்ய, பின்பக்கமா மொசக்கொட்டை பூச்சி சவுண்டு கேட்கும், செடி வழியா ஏறிப்போ. இது எப்படி இருக்கு பாருங்க. எந்த ராஜா ஒத்துப்பாரு? தாவீது நல்லா சண்டை போடுவான். தாவீது சண்டை போட்டானா அப்படி சண்டை போடுவான், அவங்ககிட்ட எதிர்த்து நிற்க ஆளே இல்லை. தாவீதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவன் அவங்ககிட்ட யோவாப் இருக்கான், கூட அநேக ஜெயின்ஸ் இருக்காங்க, அதாவது பலவான்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தோத்ததே கிடையாது. ஆனா கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை என்னன்னா, முன்னாடி போவாத, பின்பக்கமா போ. ஏன் ஆண்டவரே? பின்னாடி போடா. என்னங்க இது அதிசயமா இருக்குது, எல்லாரும் முன்னாடி தானே போவாங்க. அதான் அதிசயமான ஆலோசனை கருத்து. அவர் நம்ம கொடுக்குற ஆலோசனை எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமா இருக்கும். ரொம்ப எரிகோ கோட்டைக்கு வந்துருவாங்க, சுத்தி பார்க்க போனாங்க ரெண்டு பேரு. போயிட்டு வந்து சொன்னா புடிச்சிடலாம், எல்லாம் ஈஸியாக தான் இருக்கு, நம்மளை கண்டு பயத்துல இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணலாம், போர் பண்ணிடலாமா? வேணாம் வேணாம், சுத்தி வாங்க போய்.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்துங்க, ஏழாவது நாள் ஏழு தடவை சுத்துங்க, அப்புறம் நீங்க சும்மா இருங்க நான் பாத்துக்கிறேன். இது என்னங்க? அவ்வளவுதான். இது ஆலோசனை, கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை. இதுவே வேவுக்கார ஆலோசனை கொடுத்தா என்ன பண்ணுவான்? பார்த்தோம், அந்த பக்கம் மலை இருக்கு, இந்த பக்கம் ஆறு ஓடுது, நம்ம இந்த பக்கத்துல நாலு பேரு, அந்த பக்கத்துல கொஞ்சம் பேரு, இப்படி உள்ள பூந்து அடிச்சோம்னா இப்படி சொல்லுவான். நம்ம ஆண்டவர் சொல்றாரு, நீ துதிச்சுக்கிட்டே இரு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். இது என்னங்க? அதான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். கர்த்தர் சொல்லுகிறது எதுவுமே நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக இருக்கும். அறிவுக்கு எட்டாததாக இருக்கும். சில நேரத்துல இப்படி செஞ்சா நடக்குமான்னு கூட தோணும். மத்தவன் அந்த நேரத்துல அவன் சொல்லுவான், ஏங்க யாராவது இப்படி செய்வாங்களான்னு கேட்பான். ஆண்டவர் சொல்லுவார், நீ செய்ப்பா, நீ என்ன சொல்ற, நீ செய்ய நான் பாத்துக்கிறேன், அது பாட்டு நடக்கும். கடைசியில வந்து நமக்கு இந்த முடியாது நடக்காதுன்னு சொன்னாம்ல, அவனே சொல்லுவான், எப்படிங்க உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, இப்படி பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அதுக்கு பேர் தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். அவ்வளவுதான். நம்ம ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனையும் பரத்திலிருந்து வருது. அது பார்த்த உடனே உங்களுக்கு என்ன செய்யாது, உங்களுக்கு என்ன செய்யாது, டக்குன்னு புரியாது. நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் செய்யணும்னு அவருக்கும் அவசியம் கிடையாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்முடைய வேலை ஒன்னே ஒண்ணு, அவர் ஆலோசனைக்கு கீழ்ப்படிய வேண்டியது. உங்களுக்கு புரியுதா? அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிய வேண்டியது. இதை விட்டுட்டு அவர் ஆலோசனையை ஆராய்ஞ்சு பார்க்காதீங்க. என்னவா இருக்கும், இப்படி போக சொல்றாரு, இப்படி போக சொன்னா நடக்குமா? திடீர்னு ஆண்டவர் சொல்வார், நான் என்ன வச்சு சொல்றேன், திடீர்னு ஆண்டவர் சொன்னார், ஒரு bible காலேஜ் விஷயத்தை சொல்லி உன்னை கொண்டு நான் இதை செய்யறேன் அப்படின்னார். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பழக்கம், ஆண்டவர் சொல்லி கொடுத்த பழக்கம், என்கிட்ட இல்லை, ஆண்டவர் சொல்லி கொடுத்த பழக்கம், கண்ணை மூடிட்டு ஆண்டவர் சொன்னா குதிச்சிருக்கணும். இந்த கிணறுடைய ஆழம் என்ன, எவ்வளோ தண்ணி இருக்கு, எவ்வளோ குதிச்சா எவ்வளோ தூரம் போகும், அதெல்லாம் யோசிக்க கூடாது. தண்ணி மேல இறங்கி நட அப்படின்னா நடந்துடணும், அவ்வளவுதான். ஏன் நடக்க சொல்றது அவரு, நடக்க போறோம். இல்ல நடக்காம மூழ்கிட்டா தூக்குறவர் அவரு, தூக்கிட்டு போறாரு. இல்ல அப்புறம் என்ன பண்ணலாம், முடியாது, ஆ சரி போட்ல போய் உட்காந்துக்கலாம், திருப்பி அவரே கூட்டு வந்துருவாரு. நடக்கவும் வைப்பாரு, மூழ்குனா தூக்கவும் செய்வாரு, வேணானா போட்ல உட்கார வச்சு திருப்பி கூட்டிட்டு வந்துருவாரு. அப்படிப்பட்ட தேவன் ஒருத்தர் இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? எதை கர்த்தர் சொன்னாரோ அதை தைரியமா செய்யுங்க, அதை உட்காந்து ஆராயாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, இல்ல வசனம் சொல்லுது நாம் கணக்கு பார்த்து, அந்த கணக்கு பார்த்து வீடு கட்டுறது, இந்த கான்செப்ட் எல்லாம் யார் செய்யணும்னா அவங்களா யோசிச்சு செய்யறவங்க செய்யறது. கர்த்தர் சொல்லும் போது எதையும் யோசிக்க கூடாது. கர்த்தர் சொன்னா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். மொசக்கட்டை பூச்சி வழியா போ, போயிடலாம். இல்ல சண்டை போடலாமா, இல்ல வேணாம், ஏழு தடவை சுத்தி வா, நடந்துடலாம். ஆண்டவரே ஐயாயிரம் பேருக்கு இருநூறு பணம் இருந்தாலும் வருமா? சரி வராதா, என்ன செய்யலாம், இவங்களை பேசாம அனுப்பி விட்டுருவோம். இல்ல பசியா இருக்குமாப்பா, போற வழியில சோர்ந்து போவாங்களே, என்ன காசும் இல்ல அப்பமும் இல்ல, என்ன பண்ணலாம், யாருக்கிட்டயாவது இருக்கான்னு பாரு. ஒரு பையன் கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்கு, சரி அதை வாங்கிட்டு வா. அதை வச்சு யோசிச்சா என்ன ஆகும்? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன். இவர் அதுக்கப்புறம் தான் அற்புதமே செய்ய போறாரு. இப்ப அந்திரேயா சொல்றாரு, ஒரு பையன் கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்கு, அதை வாங்கிட்டு வா. அதை வாங்கிட்டு வந்து நான் நினைக்கிறேன்டா நம்ம மட்டும் தனியா போய் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வர சொல்றாரு போல.
அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இவங்க பன்னெண்டு பேருக்கே பத்தாதே, அதை போய் என்ன வாங்கிட்டு வர்றது? சொல்லியே அனுப்பல, நீ வாங்கிட்டு வா, இது ஐயாயிரம் பேருக்கு நான் எப்படி மாத்தி காட்டுறேன் பாருன்னு சொல்லல. உங்ககிட்ட என்ன இருக்கு? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஒரு சின்ன பையன் வச்சிருக்கான், அதை வாங்கிட்டு வா. முதல்ல அவன் கொடுக்கணுமே, அவனே மூணு நாள் இருக்கான் உட்காந்துருக்காங்க, அவன் கொடுக்கணுமே. சொன்னார், போய் வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தார். இவர் அந்த அற்புதம் நடக்கிற வரைக்கும் இந்த பன்னெண்டு பேருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. என்னடா பண்ண போறாரு? அஞ்சு அப்பட்ட ஒரு கை பிட்டா கூட ஐம்பது பேருக்கு வராதேடா, ஐயாயிரம் பேர் இருக்குமேடா, என்னடா செய்ய போறாரு? அவர் மேல சோத்திரம் பண்ணி கீழே இறக்குனா மொத்தம் ரொம்ப இருக்கு, கொண்டு போய் கொடு, எல்லாத்தையும் கொண்டு போய் கொடு, அவ்வளோதான். நான் சொல்ற வேலையை மட்டும் செய். அஞ்சு அப்பம் ஐயாயிரம் பேருக்கு எப்படி மாறுதுங்கிறத உட்காந்து பாரு. ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அற்புதத்தையும் அதிசயத்தையும் என்ன செய்ய முடியாது. You can't prove the miracles. அற்புதத்தை உங்களால் என்ன செய்ய முடியாது? ப்ரூவ் பண்ண முடியாது. அதை சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. கச்சாரி நிறைய தண்ணி நிரப்புங்க, நிரப்பியாச்சு, மொண்டுட்டு போங்க, மொண்டுட்டு போய் எல்லாருக்கும் கொடுங்க. எதுக்கு வெறும் தண்ணியை மொண்டுட்டு போய் கொடுக்க சொல்றாரு? குடுறா சொல்றது ஏசுநாதர் கொண்டு கூட இல்லைங்க, நீ குடுறா போடா, யோசிக்காம குடுறா. கொடுத்தா அவன் குடிச்சு இப்படியே பார்த்துருப்பான் ஃபர்ஸ்ட். ஐயோ தண்ணி கொடுத்தோன்னு முறைக்கிறான் போல தெரியுது. குடிச்சா அவன் சொல்றான், இதை எங்கடா வச்சிருந்தீங்க இவ்வளவு நேரம்? அவன் கேட்கறான், எவன் இவ்வளவு எவ்வளவு நேரம் எங்கடா வச்சிருந்தீங்க இதை? அவன் எட்டி பார்க்கறான், என்னவா இருக்கு? தண்ணி தான். குடிச்சு பார்த்தா திராட்சை ரசம். என்ன நடந்துச்சு? என்ன நடந்ததுலாம் கேட்காத, சொன்னதை அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். செஞ்சீங்கன்னா தண்ணி திராட்சை ரசமா மாறும். செஞ்சீங்கன்னா அஞ்சப்பா ஐயாயிரம் பேருக்கு வரும். செஞ்சா அது அதிசயமான ஆலோசனையாக இருக்கும். அந்த மாதிரி இன்னொருத்தர் செய்யக்கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். சில நேரத்தில் கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை அப்படிதாங்க இருக்கும். ஒரு நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அவருக்கு எல்லாரும் மாதிரி அவரும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், பலுகி பெருக பண்ணுவேன் எல்லாம் சொல்லிட்டாரு. அது எல்லாரும் மாதிரி வாக்குத்தத்தம் தான். என்ன பண்றதுன்னு இவருக்கு தெரியல. திடீர்னு ஒரு நாள் உட்காந்து யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு கெமிக்கல் பேரை சொல்லி இதை இதோட கலந்துருன்னு சொன்னார். இவரு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கலக்குறாரு. கலந்துட்டு எடுக்கிறாரு. அந்த ப்ராடக்ட் வேற மாதிரி இருக்கு. அந்த ப்ராடக்டை கொண்டு போய் மார்க்கெட்ல கொடுத்தா அவன் எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கொடுங்க, இதே ப்ராடக்ட் கொடுங்கன்றான், இதே ப்ராடக்ட் கொடுங்க. இதே மாதிரி செய்யறவன் எவனுக்கும் அது புரியல. இவன் என்ன பண்ணிருக்காரு, இது என்ன ப்ராடக்ட் நல்லா இருக்குது, என்ன செய்யறாரு, ஏது செய்யறாரு. ஆண்டவர் அவருக்குன்னு அந்த ஃபார்முலாவை சொல்லி கொடுத்துருக்கிறார். இது வரைக்கும் யாரும் பண்ணாதது. இந்த மாதிரி நீங்க போய் உலக ஹிஸ்டரியில பாருங்க, எத்தனையோ பேருக்கு கர்த்தர் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கிறார். அவங்க நோபல் பிரைஸ்லாம் வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு சொல்றேன், மனுஷ ஆலோசனையை விட தேவ ஆலோசனை அதிசயமானது. god காடோடைய நாலேஜும் விஸ்டமும் எக்ஸ்ட்ராடினரி. மனுஷன் கொடுக்கறது இருக்கு, சில நாட்கள் இருக்கு, தேவை இல்லைன்னு சொல்லல. கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனைன்னு ஒண்ணு இருக்கு. திடீர்னு உங்களுக்கு சொல்வாரு, இப்படி செய்யும் பாரு, இல்லைங்க இப்படி எல்லாரும் நீ செய்ப்பா, நீ அதை செய்ய, ஆண்டவர் பேச்சை கேட்டு மட்டும் நீ செஞ்சிரு. பல நேரங்களில் எங்களுக்கு நடந்த சாட்சியெல்லாம் நாங்கள் சொன்னோம்னா நிறைய சொல்ல முடியும். இந்த இருபது வருஷம் ஊழியத்துல சம்மந்தமே இல்லாத இடத்துல ஆண்டவர் சொல்லுவாரு, நீ செய் அப்படிம்பாரு. செஞ்சு முடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும்.
நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏங்க இதை ஏங்க போய் செஞ்சீங்க, எப்படி இதை செஞ்சீங்க, ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க, ஆச்சரியமா இருக்குப்பாங்க. நான் சொல்றேன், எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. சொன்னா செஞ்சோம், அவ்வளவுதான். காரணம், அவர் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறதை எந்த விதமான ஹெசிடேஷனும் இல்லாம, எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லாம தைரியமா நீ செய்யுங்க, அப்படியே செய்யுங்க. கடல்ல நடக்க சொன்னா நடங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆண்டவர் சொன்னா அதான் முக்கியம். நீங்களா உட்காந்து பிராக்டிஸ் பண்ணி பார்க்க கூடாது, நீங்களா யோசிக்க கூடாது. ஆண்டவர் சொன்னா செய்யுங்க. அவர் அதிசயமான ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய உலக பிரகாரமாயும் சரி, அது மட்டுமல்ல உங்களுடைய பிசினஸ்லயும் சரி, எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய ஆலோசனை அதிசயமா இருக்கும். அதிசயமா இருந்தா மட்டும்தான் அது உங்களை உயர்வுக்கு நேராக கொண்டு போகும். அந்த ஆலோசனையே வித்தியாசமா இருக்கும். நம்ம ஜெபிக்கலாமா? எல்லா கண்களையும் மூடுவோம். ஒருவேளை உங்களோடு கூட இருந்த அகிதோப்பேல் அநேகர் உங்களை விட்டு போயிருக்கலாம். அவர்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தவர்களாக இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, பிசினஸ்க்கு, குடும்பத்துக்கு புரோஜனம் உள்ளவர்களாக இருந்திருக்கலாம். திடீர்னு அவங்க ஆலோசனை நின்று போயிருக்கும். சில நேரத்தில் அந்த ஆலோசனை உங்களுடைய எதிராளி கூட போய் சேர்ந்திருக்கும். உங்களுக்கு விரோதமா செயல்படும். உங்களை ஒழிச்சு கட்டணும்னு முடிவெடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாத, உன்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வதற்கு நான் இருக்கிறேன். உனக்கு விரோதமாய் ஆலோசனை சொல்லுகிற அகிதோப்பேல் நாண்டு கொண்டு செத்தான். தாவீதோ பூரண வயது சென்றவனாய் கர்த்தருடைய ராஜ்யத்திலே அடக்கம் பண்ணப்பட்டான். உனக்கு விரோதமாய் செயல்படுகிற யோவாபுகள், உனக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணின யோவாபுகள், அப்சலோமுகள் இல்லாமல் போவார்கள். ஆனால் கர்த்தரோ உன்னோடு கூட இருந்து உன்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். நீங்க நிறைய பேர் படிச்சவங்க, ரொம்ப அறிவாளிங்க, உன் கூட இல்லையே நீ வருத்தப்படாத. அவர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்காத. சிலர் காலத்தின் கட்டாயம் எத்தனையோ பேர் இந்த பூமியை விட்டு கடந்து போக வேண்டி இருக்கிறது. யாருமே நித்தியமா நிரந்தரமா நம்ம கூட இந்த பூமியில இருக்கவே முடியாது. நமக்கு உதவி செஞ்சவங்க தான், ஆலோசனை கொடுத்தவங்க தான், அவங்க காலம் முடிஞ்சவொடனே அவங்க போயிட்டாங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் நித்தியமா நிரந்தரமா ஆலோசனை கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். மனுஷ ஆலோசனைக்கும் அவர் ஆலோசனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் நடத்துகிற விதம் வித்தியாசமா இருக்கு. அவர் ஆலோசனையின்படி நடந்தால் முடிவு ஜெயம்தான், முடிவு வெற்றி தான், முடிவு ஆசீர்வாதம் தான். அவர் ஆலோசனையில நஷ்டம் கிடையாது, அவர் ஆலோசனையில தோல்வி கிடையாது. ஆண்டவர் சொன்னதை செய்யாம போய் நஷ்டம் அடைஞ்சவங்க தான் bible ல இருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்னதை அப்படியே செஞ்சு நஷ்டம் அடைந்தவங்கன்னு ஒருத்தர் கூட இல்லை. ஒருவேளை ஆண்டவர் சொன்னது உங்க பார்வைக்கு, உங்க எண்ணத்துக்கு, உங்க அனுபவத்துக்கு எப்படிங்க முடியும், இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். சொன்னது கர்த்தர், தைரியமா செய்யுங்க. சொன்னது கர்த்தர், அவர் சொன்னபடியே செய்யுங்க. உன்னை நடத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் முடிவு பரியந்தம் நடத்துவார். அவர் உன்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர் எல்லாத்தையும் முன்னாடி பார்த்துட்டாரு, அதனாலதான் அந்த ஆலோசனையை கொடுத்தார். அவர் தெரிஞ்சுதான் சொல்றாரு.
பவுலுக்கு விரோதமாய் யூதர்கள் எழும்பி கிரியை செய்கிறார்கள் அறிஞ்சு முன்பதாகவே கர்த்தர் அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நீ தப்பிச்சு போன்னு சொல்லி. இல்ல இல்ல முடியாதுன்னு பவுல் சொல்லி இருந்தானா? அந்த ஆலோசனையை அவமாக்கி இருந்தானா? கர்த்தர் சொன்னபடி கேட்காம போயிருந்தானா? அவன் இவ்வளவு பெரிய ஊழியத்தை செஞ்சிருக்க முடியாது. சில நேரத்துல கர்த்தர் எது சொன்னாலும் கேளுங்க, எப்படி செய்ய சொன்னாலும் செய்யுங்க. அவருடைய ஆலோசனைக்கு பின்னால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் தான் உண்டு. அது ஒரு நாளும் உங்களை தீங்குக்குள்ளே நடத்தாது. நம் கண்கள் காணும்படி அது இல்லாமல் போகலாம், நம் அறிவுக்கு அது எட்டாததாக இருக்கலாம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி அப்படி நடக்காம கூட இருக்கலாம். ஏன்? கர்த்தர் உங்கள் மூலமா புதுசா ஒரு காரியத்தை செய்யக்கூட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எல்லாரும் சொல்லுவாங்க, இது வரைக்கும் அப்படி நடந்ததே இல்லையே அப்படிம்பாங்க. நீங்க பயந்துராதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கொண்டு செய்கிற காரியம் புதுதாக இருக்கும். இதோ புதிய காரியத்தை நான் செய்ய போறேன். அது மற்றவங்க யாரும் செய்யாதது, ஆனா உன்னை கொண்டு நான் செய்வேன். ஜெபம் பண்ணுவோமா? ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நீர் என்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுங்கப்பா. அகிதோப்பேல் போனா போகட்டும் ஆண்டவரே, நாங்க ஒரு நாளும் பிசாசின் ஆலோசனைகளுக்கு கீழ்ப்பட்டிடக் கூடாது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்பட்டிருக்கணும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இந்த மத்தியான வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை உள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறீரப்பா. எங்களை நடத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறீர். ஒரு நாளும் நீர் எங்களை கை விடவே மாட்டீர் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உயர்த்தி கொண்டு வந்துடுவீங்கப்பா. நாங்க மட்டும் எப்பவும் உங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் காணப்பட கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. எங்களுடைய ஞானம், எங்க அறிவு எதுவுமே எங்களுக்கு உதவாம போயிருச்சு ஆண்டவரே. நீங்க தான் எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர். அதிசயமான ஆலோசனை கர்த்தர் நீங்க தான்ப்பா. நீங்க நடத்தி கொண்டு வாங்க. முடிவு பரியந்தம் எங்களை நடத்துங்க. ஆசீர்வதியும். அகிதோப்பேலுடைய ஆலோசனைகளால் பாதிக்கப்பட்ட ஜனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கூட இருந்தவர்களால் பாதிக்கப்பட்டவர்களால் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீரா, அவர்களுக்கு ஆலோசனை தருவீரா. மீண்டும் எழும்ப கர்த்தர் கிருபை பாராட்டும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.